ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்கன்னு நம்ம சூப்பரான ஒரு பருப்பு ரசம் தான் செய்ய போகிறோம். பருப்பு ரசம் வைக்கிறதுக்காக ஒரு கப் அளவுக்கு பருப்பு எடுத்து நல்லா கழுவினதுக்கப்புறமா நான் குக்கரில் சேர்த்துருக்கேன். இது கூட ஐந்து பல் பூண்டு தட்டி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு. ஒரு கப் பருப்புக்கு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். நான் ஒரு கப் பருப்பு சேர்த்தனால இப்போ ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா நாம் குக்கரை மூடி போட்டு இந்த பருப்பு நல்லா குழையிற அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். பருப்பு வெந்துட்டுருக்கு. அடுத்த ஒரு மிக்சி ஜாரில் சின்னதாக நறுக்கின மூன்று தக்காளி, கொஞ்சமாக கறிவேப்பிலை, பத்து பல் பூண்டு, இரண்டு பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். நல்லா அரைய வேண்டிய தேவையில்லை. அடுத்தது ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுமே கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகெல்லாம் வறுபட்டதுமே ஒரு கைப்பிடி அளவுக்கு கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூட ரெண்டு வற்றல் மிளகு, இரண்டு நாடன் பச்சை மிளகாய் இவ்வளோ சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த பச்சை மிளகாயோட கலர் லைட்டாக மாறி வரணும், பச்சை மிளகாய் வறுபடணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுமே நாம் ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த அந்த அரைப்பு சேர்த்துக்கலாம். மிக்சி ஜார்லேயும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது கூட சேர்த்துக்கலாம். இது நாம் இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கிக்க போகிறோம். அப்பப்போ கலந்து விட்டு நல்லா வதக்கிக்கலாம். தண்ணி இருக்கிறதுனால அடி பிடிக்காது. இந்த ரசத்தில் சேர்க்குறதுக்காக நான் இந்த அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். அதை நாம் தண்ணியில் கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அது நல்லாவே கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம கலந்து விட்டுக்கலாம். நல்லா வதங்கி வந்துட்டுருக்கு. இது நல்லா வதங்கும் போது இதனோட கலருமே நல்லா மாறி வரும். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இனி நாம் ஏற்கனவே வேக வச்சு வச்சுருந்தா அந்த பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போது உங்களுக்கு ரசம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்துட்டு உங்களோட விருப்பம்தான், எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். இல்லை திக்காக சிலவங்களுக்கு ரசம் சாப்பிட்றதுக்கு பிடிக்கும்னா தண்ணி கொஞ்சமாக சேர்த்தா போதும். இப்போ இது கூட புளிக்கரைசல் தண்ணியும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு தக்காளியை சின்ன சின்னதாக வெட்டி அதையுமே சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் ரசம் நல்லா இருக்கும். ரசம் நல்லா சூடாகி வரும்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூளும் கொஞ்சமாக காயத்தூளும் சேர்த்து கொடுக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். அப்போ தான் அந்த பெருங்காயத்தூள் எல்லா பக்கத்துலேயும் போய் நல்லா கலந்துக்கும். இந்த ரசத்தை நாம் கொதிக்க விட போகிறதில்ல. லைட்டாக கொதி வாரது மாதிரி வந்ததுமே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். நம்மளோட ரசம் நல்லா சூடாகி கொதிக்கிற ஸ்டேஜ் வந்துருச்சு. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தூவி எடுத்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரசம் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். சும்மா சொல்லலை, சாப்பிட்டு பார்த்தனால தான் சொன்னது. கண்டிப்பாக நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.